Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம மல்லி சீரியல்களை இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எப்போ பாரு தப்பு பண்ணி தப்பு பண்ணி மாட்டிக்கிற மாதிரியே முழிச்சிட்டு இருக்காங்க. அடிக்கடி திட்டு வாங்கிட்டே இருக்காங்கன்றதுக்காக இறக்கப்பட்டு நம்ம வெண்பா குட்டி செய்யாத தப்பை நான் தான் செஞ்சேன், ராஜேஸ்வரி பண்ண ஒரு தப்பை நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிறாங்க. இதனால விஜய் கோவம் வந்து நம்ம வெண்பா குட்டி ரொம்ப திட்டிடுறாருங்க. அதுக்கப்புறம் வெண்பா குட்டி வந்து ஹை ஹேட் you டாடான்ற அளவுக்கு போயிடுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, பெரியம்மா வந்துட்டு சமாதானம் பேச வந்திருக்காங்க. வந்துட்டு ஏங்க ஏன் மாப்பிள்ள தம்பி இப்படி பண்றீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, இவ தான் வெண்பா குட்டி தெரியாம பண்ணிட்டா, அதுக்கு எதுக்கு புள்ள மேல அப்படி கோவப்படுவேன், உங்களுக்கு தான் வெண்பானா உயிராச்சு இல்லை, அதுக்காக தானே மல்லியவே கல்யாணம் பண்ணீங்க, அப்படி இருக்கும்போது எதுக்கு வெண்பா குட்டி இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க விஜய் என்ன சொல்லணும்னு தெரியாம முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பெரியம்மா தான் விஜய் மல்லியும் ஒன்று சேர்த்துக்கிறதுக்காக பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஜி சி ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் மாசா கிளாஸா ஒரு டம்மி பிளான் ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. அந்த பிளானை பார்த்தோன்னே எனக்கே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க, இவங்களுக்கு இவ்வளோ அறிவா அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் கூட மல்லி வாழ்வாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு சீட்டு குலுக்கி பார்த்து விளையாடி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா கேட்க, இதை கேட்ட ராஜேஸ்வரி ஓகே அப்படின்னுறா. அப்படி ஒருவேளை நான் ஜெயிச்சிட்டா மல்லி இந்த நிமிஷமே அந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்ல, பெரியம்மா ஓகே it will do அப்படின்னு சீனை போட, இதை கேட்டோடனே நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ணுறதுனே தெரியாம முழிக்கிறாங்க. ஏண்டானா ஒருவேளை சீட்டு மாறி வந்துருச்சேன்னா மல்லி இங்கே டேரா போட்டுருவாளோ, போவாளோ போக மாட்டாளோ, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே அன்னியன் கெட்டப் மாதிரி பல விதமான வேடங்களை மாற்றி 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 போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் நம்ம விஜய் வராருங்க. விஜயை பார்த்தோன்னே மல்லி என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம பெரியம்மா வந்து எப்போ வந்தாலும் ஒரு புதுசாக ஒரு ஏழரை கிளப்பிடுவாங்க, இன்னைக்கு என்ன பிரச்சனை கிளப்ப கூட காத்திருக்காங்களோ தெரியலையே, நான் என்ன பண்ண போறேனோ, ஐயோ மாட்டின்னு முழிக்க போறேனே, தவிக்கிறாங்க துடிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே நாடி பார்த்தீங்களா, நரம்பு இல்லைன்னு பார்க்குறீங்களா, சரி விடுங்க, சின்ன குழந்தை இல்லை அதான் நரம்பு இருக்காது, நாட்டி நரம்பெல்லாம் துடிக்குதுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வெண்பா குட்டி செய்யாத தப்புக்கு நான் செஞ்சேன்னு சொல்லி மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனே ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவமா ஒரு மாதிரியா முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாரும் தெரிஞ்சு செஞ்ச தப்புக்காக தான் அவங்க முழிக்கிறான்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை அது இல்லைங்க, செய்யாத தப்புக்காக முழிச்சிட்டு இருக்காங்க நம்ம வெண்பா குட்டி. இதுக்கப்புறம் வெண்பா குட்டி என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு நினைக்கும் போதே ஐயோ அப்படியே டென்ஷன் ஆகுதுங்க. ஏன்னா வெண்பா குட்டி ஏங்க அப்படி ஒரு முடிவு எடுக்கணும், ஏன் எதனால? இவ் இப்பொருள் இவ்வாழ்க்கை எப்பொருள் யார் யார் மெய்கேப்பனோ அப்பொருள் அவ்வகை காண்பது எளிது அப்படின்னு திருவள்ளுவர் எதுக்கு சொல்லியிருக்காங்க சொல்லுங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு சரியான ஒரு விதத்தில் ஒரு தீர்வை கொண்டு வந்து அந்த தீர்வுலேருந்து புதுசாக ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதுலேருந்து ஒரு நல்ல தீர்வை கொண்டு வந்து புது பிரச்சனையை கலப்பணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதை தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் பண்ணுற அட்டகாசம் இருக்குது பார்த்தீங்களா, டென்ஷன் ஆகுதுங்க, டென்ஷன் ஆகுது. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னொன்று, நடுவில் நான் திருக்குறள் சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்னோட ஓன் கிரியேஷன் தான். நல்லா இருந்தால் மறக்காமல் அதை பற்றி கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா நானும் திருவள்ளுவர் மாதிரி திருக்குறள் ஒரு பெரிய புக்கில் இதெல்லாம் இருக்கேன். திருக்குறள் மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சா முப்பத்தாறான்னு தெரியல, மறந்துச்சு, எவ்வளோன்னு மறந்துட்டேன். நானும் புக்கில் இதெல்லாம் இருக்கேன். ஸோ அதனால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.